கூட்டணி கேட்டை மூடிய திமுக, கதவை தட்டும் கமல். தமிழக அரசியலில் நம்பியவர்களை நட்டாற்றில் விடும் கட்சிதான் விடியா திமுக. இலவு காத்த கிளி போல காத்து கொண்டிருந்த கமலை தற்போது கழட்டிவிட விடியா திமுக எடுத்துள்ள முடிவு makkal needhimaiam நிர்வாகிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விடியா திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் TR Balu இந்த உண்மையை போட்டுடைத்து விட்டார். அதாவது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு திமுக கூட்டணியில் makkal needhimaiam இருக்கிறதா என்று தெரியவில்லை, நாடாளுமன்ற சீட்டை எதிர்பார்க்காமல் புதிய கட்சிகள் கூட்டணிக்குள் வந்தால் வரவேற்கிறோம் என்று கூறி கட்டிப்பிடி வைத்தியம் பார்த்த கமலுக்கு விடியா திமுக MP TR Balu கசப்பு வைத்தியம் கொடுத்திருக்கிறார். விடியா திமுகவுடன் கூட்டணி வைத்து கோவையோ அல்லது மதுரையோ வாங்கிவிடலாம் என்று கால் நீட்டி கனவு கண்ட கமலின் அரசியல் ஆசைக்கு பால் வார்த்திருக்கிறார் TR Balu. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கிய makkal needhimaiam 3.78% வாக்கு வங்கியை பெற்றது. இந்தியா கூட்டணி ஏறக்குறைய உடைந்து சுக்கு நூறாகிவிட்டது. ராகுலின் நடைப்பயணத்திற்கு ஆதரவு மேற்கு வங்கத்தில் நடந்த மாநாட்டில் வாலண்டியராக காங்கிரஸ் வண்டியில் ஏறி சீட்டை போட்ட கமல் தற்போது கோட்டை விட்டபடி நிற்கிறார் என்று கலாய்க்கிறார்கள் மக்கள். ஏற்கனவே கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலர் மக்கள் நீதி மய்யத்தை நட்டாற்றில் விட்டுவிட்டு வேறு வேறு கட்சியை கைப்பிடித்து பறந்துவிட்டனர். ஒரு கட்டத்தில் தானும் விடியா திமுக வண்டியில் ஏறி சவாரி செய்யலாம் என்ற முடிவை எடுத்து சினிமாவில் சில திரைப்படங்களில் வாரிசு அமைச்சர் உதயநிதியுடன் கூட்டணி வைத்து திரைப்படங்களில் நடித்தார். இதனையே மூலதனமாக வைத்து விடியா திமுக கூட்டணியில் சீட்டை வாங்கிவிடலாம் என்று துண்டு போட்டும் வைத்தார். கமலை சினிமாவில் மட்டும் பயன்படுத்தி கொண்ட விடியா திமுக கமலை நடிக்க வைத்து சம்பாதித்துக் கொண்டு கழட்டிவிட திட்டம் போட்டுள்ளது. ஏற்கனவே மூத்த நிர்வாகிகள் கட்சி தாவி விட்டனர். வாக்கு வங்கியும் சரிந்து விட்டது. இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கிடைக்காமல் நிலை குலைந்து நிற்கிறார் கமல். கமலின் இந்த நிலையால் அவரது அரசியல் வாழ்க்கையே கேள்விக்குறியாகியுள்ளது.